அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பிலே சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஆனந்த வாழ்வு மையம் HLO happy life organisation பெருமையோடு வழங்கும் விகாரி வருஷ புத்தாண்டு நற்பலன்கள். இந்த விகாரி வருஷம் மிக யோகமாக அத்தனை பேருக்கும் இருக்கணும். நவக்கிரகங்கள் ஒரு மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடியது. அந்த நவகிரகங்கள் இதுவரைக்கும் சில சிரமங்களை கொடுத்திருக்கலாம். இனிவரும் வாழ்க்கையில நவகிரகங்கள் நல்லதையே கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய வரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கணும். அது அம்பாள் பராசக்தி அபிராமி அனுகிரகம் எங்க குழந்தைங்க எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும்னு அந்த பராசக்தியை மனசார பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களையும் இந்த விகாரி வருஷத்துல இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்பிக்கை கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த நம்பிக்கை தான் உங்க வாழ்க்கை. எப்பயுமே ஒரு அசால்ட்டா இருப்பீங்க. அது சிம்மராசிக்கு கூட பிறந்த குணம். புலி சிங்கம் எதுக்கு வந்தா கூட பார்த்து அதை எப்படி சமாளிக்கலாம், அந்த சிந்தனை சிம்மராசிக்கிட்ட என்னைக்குமே உண்டு. அப்படிப்பட்ட சிம்மராசிக்கு சூப்பர் டைம், குட் டைம், மிக யோகம். இந்த சிம்மராசியில இதுவரைக்கும் நீங்க பட்ட மருத்துவ செலவுகள் இருக்கு பாருங்க, இதுல குறைஞ்சிரும். உங்க பேச்சை எல்லாரும் கேட்கிற நேரம் இப்ப மீண்டும் வருது. உங்களுடைய பேச்சு கொஞ்ச நாள் அங்கீகரிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். இப்ப மீண்டும் உங்க டைம் ஸ்டார்ட். அதுல உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுது. ஒரு பேஸ்மெண்ட் நல்லா பயன்படுத்திங்க. நிறைய வெற்றி வாய்ப்புகள் வரப்போகுது. பெரிய அதிகாரிகளோட பாராட்டு அதிகமாக கிடைக்கும். சும்மா போறவங்கெல்லாம் பாராட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த தலைகணம் வந்துடக்கூடாது. பாராட்டை உள்ள வாங்கி அதை எப்படி இன்னும் வெளிப்படுத்தலாம், அந்த வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகளை நீங்கள் ஏற்படுத்திங்க. நிறைய வாய்ப்புகள் வரும் சிம்மராசிக்கு. பயன்படுத்திக்கிறது உங்க பொறுப்பு. நல்ல நேரம், டாப் டைம். அபிராமி அந்தாதி பாராயணம் தினசரி பண்ணணும். இதுதான் பரிகாரமே. அபிராமி அந்தாதி பாராயணம் தினசரி. முடிஞ்சா வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைக்கு இழுப்ப எண்ணெயில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துல, அதாவது மகாமாரி, காளி, அது மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள் தனி சன்னதியில அந்த சுவாமிக்கு தீபம் போடுங்க. நீங்க ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வேண்டிக்கிட்டு போடுங்க, நிச்சயமா நிறைவேறும்.
நிச்சயமாக நிறைவேறும். ஒரு நீர்நிலை இருக்கக்கூடிய இடம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி அப்படி போன்ற இடங்களுக்கு போயிட்டு ஒரு நீர்நிலையில நீராடி அங்க இருக்கக்கூடிய சுவாமி வழிபாடு பண்ணிவாங்க. இந்த வருஷத்துல இன்னும் ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சிம்மராசி அன்பர்களே, சூப்பரான டைம் பயன்படுத்திங்க, நல்லதே நடக்கும். 90% வாய்ப்பு உண்டு. யோகமான நேரம், அமோகமா இருக்கணும். அன்பர்களே, ஆனந்தமான வாழ்வு அத்தனை பேருக்கும் அமைய வேண்டும். மேற் சொன்ன பொது பலன் எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது. ஆனால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அவங்களுடைய சொந்த ஜாதகம் தான் பேசப்படும். நான் பொது பலனா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். அதுவும் அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணினதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதையே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னா உங்க ஜாதகத்தை நாம கணிச்சு பார்க்கணும். அப்படி கணிச்சு பார்க்கும்பொழுது தான் அந்த தசாபுத்தி, லக்கணம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது முழுமையான நல்ல பலன்களை ஆராய முடியும். அனைவரும் ஜாதகம் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். அப்பதான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம என்ன வழியில போறோம், என்ன செயல் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்த முடியும். உங்களுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் 2 மணியிலிருந்து 5 மணி வரை, மதியம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 2 மணி முதல் 5 மணி வரை தொலைபேசியில நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ள போறோம். உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தா எனக்கு ஃபோன் அடிச்சு பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை 2 to 5. ஆனால் அந்த நேரத்தில் நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. மகர ராசியில பிறந்திருக்கேன் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா அது ஜோதிட சம்பந்தப்பட்ட செய்தி. அதை நான் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். பொது பலனை தான் நான் உங்களுக்காக இப்போ கொடுத்துட்டேன். தனிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சொல்றதா இருந்தால் அந்த ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சு எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் நடந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்குறேன். ஆனால் இது உங்களுக்காக ஆன்மீக சந்தேகங்களை கொடுக்கணும், உங்கள் ஆன்மீக சந்தேகங்களை நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் 2 to 5 லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் எனக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். நிச்சயமாக பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஆனந்த வாழ்வு அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஆனந்த வாழ்வு மையம் சார்பாக உங்களை சந்தோஷமாக விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமாக இருக்கணும்.